நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்கிறது? இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம்.
என்னுடைய பெயர் அழகேசன், கம்பத்திலிருந்து வந்திருக்கிறேன். எனக்கும் மனப்பிரச்சனைகள் இருந்தது. பதட்டம், பயம், கவலைகள் இதெல்லாம் ஒரு 60% இருந்தது. என்மேல் விழுந்த ஞானத்துளியை இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்? பகவத் ஐயாவினுடைய வகுப்பிற்கு மாணவனாக வருவதற்கு இங்கு கூடியுள்ள அனைவரும் இந்த ஹாலில் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா. 40 வருட ஆராய்ச்சியில் ஞானம் என்ற தேடலை அறிந்து இந்த உலகம், இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக தியாக உணர்வினால் சாக்ரிஃபைஸ் பகவத் ஐயா அவர்கள் தனது பேச்சாற்றல், எழுத்தாற்றல், நகைச்சுவையாற்றல் என்ற தூரிகை மூலம் பிரஸ், ஓவியம் வரைகிற பிரஸ், தூரிகை மூலம் ஞானம் என்ற அற்புதமான அழகான ஓவியத்தை வரைந்தவர். அகம்புறம் பற்றிய பல உதாரணங்கள் மூலமாக நம்மை தெளிவுபடுத்தியவர். தானாக வந்தால் அதனை புறந்தள்ளி விடுங்கள், ஆனால் புறத்திலே நீங்கள் செயல்படாதீர்கள் என்ற உணர்வை ஊட்டி என்ற அறிவாற்றலை ஊட்டியவர். ஐயாவிற்கு உதவியாளர்களாக ஜீவமணி அவர்கள், சரவணன் ஐயா அவர்கள், ஜீவமணியுடைய துணைவியார் அன்புக்கரசி அவர்கள், நம்முடைய வனஜா சகோதரிகள் அவர்கள், இத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு ரொம்பவும் மிகவும் உறுதுணையாக இருந்தார்கள். அதற்கெல்லாம் நான் மிகவும் நன்றி சொல்லிக் கொண்டுகின்றேன். பகவத்தை அவர்கள் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும், இந்த மக்களுக்கு தன்னால் முடிந்த சேவைகளை செய்ய வேண்டும் என்று மனதார இறைவனை பிரார்த்தித்து நன்றி.
நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்கிறது? இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம்.